ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இது சாதாரண ஸ்டோரி தான். ஆனா யார் பலவான், யார் வந்து பயங்கர பலசாலி அப்படின்ற இது ஒரு தலைப்பு தான். பாத்தீங்கன்னா பிள்ளைங்களா, ஒரு காட்டுல ஒரு சிங்கமும் புலியும் ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் ஒருத்தர் ஒருத்தரை முறைச்சிட்டே இருப்பாங்களாம். நான் தான் பெரியவன் அப்படின்னு சிங்கம் சொல்லுமா, இல்ல இந்த காட்டுக்கே நான் தான் பெரியவன் புலி சொல்லுமா. இந்த புலியும் சிங்கமும் மாறி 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 தங்களை தானே உயர்த்தி உயர்த்தி சொல்லிட்டே வருமா. இத அங்க இருந்த ஒரு குள்ள நரி பார்த்துட்டே இருந்துச்சாம். இவங்களை வச்சு இவங்க எவ்வளவு பேரை வேட்டையாடுறாங்க, இவங்கள ஒரு நாள் நம்மளுக்கு முட்டாளாக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரிக்கு ஒரு ஆசையாம், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் ஏமாத்தி பார்க்கலாம், அப்ப இவங்க யாருன்னு இவங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த வாய்ப்பு கிடைச்சுதான். உடனே சிங்கமும் புலியும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் முறைச்சிட்டு அப்படி திரும்புறப்போ அங்க அந்த குள்ள நரி வந்துச்சான். அந்த நரி சொல்லிச்சான், நீங்க எப்ப பாரு சண்டை போடுற மாதிரியே இருக்கே, ரெண்டு பேருமே பலசாலிகள் தான், ரெண்டு பேருமே திறமை மிக்கவங்க தான், ஆமா அது நீங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிச்சான். ஆனா அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், இங்க பாரு, இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா, நான் சொல்றதுதான் எப்பவுமே நடக்கும், நீ எங்க ஒன்னாலும் கேளு, நாட்டுக்கு ராஜா சிங்கம் தான் சொல்லுவாங்க, புலின்னு சொல்ல மாட்டாங்க, அது ஒரு கொடியில ஒரு நாட்டுக்கு ஒரு சின்னமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். புலிக்கு ஒரே கோவம் வந்துச்சான். இதை எப்படி நம்ம சரி பண்றது? சரி அப்ப நீயே ஒரு ஐடியா சொல்ல, நாங்க யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே குள்ள நரி தந்திரமா இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நம்ம முட்டாளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், இங்க பாருங்க, சிங்கம் ஒரு பக்கம் உட்காரணும், புலி ஒரு பக்கம் உட்காரணும், இப்போ நான் நடுவுல இருப்பேன், நான் ஒரு முயல் குட்டியை கொண்டாந்து வைப்பேன், அந்த முயல் குட்டிய முதல்ல யாரை அடிச்சு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் இந்த நாட்டுக்கும் இந்த காட்டுக்கும் ராஜாவா இருக்க முடியும் அப்படின்னுச்சான். அப்போ ஆனா ஒரு கண்டிஷன், அந்த முயல் குட்டி எப்ப கண்ணை மூடி தூங்குதோ அப்பதான் நீங்க வந்து அதை என்ன பண்ணணுமா, அடிச்சு சாப்பிடணும்னு ஒரு கண்டிஷன் போட்டுருச்சான். இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, முயல் குட்டி செத்துட்டா தன் கண்ணை மூடாது, திறந்துதான் இருக்கும். இந்த குள்ளநரி என்ன பண்ணிச்சான், ஒரு செத்த முயலை கொண்டாதாங்க வச்சு அது கண்ணை திறந்திருக்கிற மாதிரியே வச்சு விட்டுட்டு ரொம்ப நேரம் சிங்கமும் காத்திருக்கான், புலியும் காத்திருக்கான், குள்ள நரியும் பார்த்துட்டு இருக்கான். போக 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 நேரம் ஆயிட்டே போதான் பிள்ளைங்களா. அப்ப என்னாச்சு தெரியுமா, இவங்க ரெண்டு பேருமே சோர்ந்து போய் தூங்கிட்டாங்களாம். உடனே அந்த குள்ள நரி அந்த முயல் குட்டியை தூக்கின்னு ஓடிடுச்சான். உடனே வந்து சொல்லுச்சான், நீங்க ரெண்டு பேருமே வீரன் கிடையாது, உங்களை ஏமாத்திட்டு ஓடி போச்சு பத்தியா, அந்த முயல் குட்டி தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்லிச்சான். பாரு பிள்ளைங்களா, யார் பலசாலி, யாரு பலவான்கள், யாருக்கு புத்தி கூர்மை, யாருக்கு திடகாத்திரம், அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, பெருசா நினைக்க கூடாது.
ஆண்டவருடைய பெலனை மாத்திரமே நினைக்கணும். ஆண்டவருடைய வேத வசனத்துல தான் நம்மளுடைய பெலன்கள் இருக்கு. நம்ம என்னதான் நம்ம உழைச்சி பணத்தெல்லாம் சம்பாரிச்சு பெரிய திடகாத்திரமா இருந்தாலும் அவருடைய வேத வசனங்களை படிக்கிறப்போ ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு பெலன் வரும், ஒரு ஆசீர்வாதம் வரும். பாரு பிள்ளைங்களா, ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்தத்திற்கு ஆயத்தமானாலும் யாரால வரும்? ரெடியா குதிரையெல்லாம் சரியா நின்னுட்டு போருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நிக்கிறப்போ அந்த வெற்றியை தர்றது யார் தெரியுமா? கர்த்தர் தான். அதனால குதிரையாலும் அல்ல, குதிரை ஓட்டுகிற வீரனாலும் அல்ல, யாராலுமே கிடையாது. ஆஹ் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ யாரால வரும்? கர்த்தரால் தான் வரும். பிள்ளைங்களா, இந்த வயசுல இருந்து நம்ம வேத வசனங்களை என்ன பண்ணணும்? உன்னிப்பா படிக்கணும். வேத வசனத்துல தான் நிலைச்சிருக்கோம். அது மட்டும்தான் பிள்ளைங்களா நம்மளை காப்பாத்தும். பாய் குட்டீஸ்.